Hi everyone. தாய்லாந்தை மாத்திரமன்றி உலகம் பூராகவும் பௌத்த துறவிகளை உலுக்கிய ஒரு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. ஒன்பதிற்கும் அதிகமான பௌத்த துறவிகளுடன் பாலியல் தொடர்பிலே இருந்ததுடன் அவர்களை மிரட்டி நூறு கோடிக்கும் அதிகமான பணங்களை ஒரு பெண் பெற்றுள்ளார். இறுதியிலே போலீசாரிடம் சிக்கிய நிலையில் அவர் கைதும் செய்யப்பட்டுள்ளார். இவர் பல பௌத்த துறவிகளை ஏமாற்றி தனது வலையிலே சிக்க வைத்து இவ்வாறு பண மோசடியில் ஈடுபட்டுள்ளார். இதற்கு இவர் பயன்படுத்தியது பௌத்த துறவிகளை ஏமாற்றி பாலியல் உறவையை பயன்படுத்தியுள்ளார். இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் News Chat Live YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். தாய்லாந்து மாத்திரமன்றி உலகம் பூராகவும் மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய ஒரு சம்பவம் பதிவாகியுள்ளது. பௌத்த துறவிகளை ஏமாற்றிய ஒரு பெண் நூறு கோடிக்கும் அதிகமான பணங்களை பெற்றுள்ளார். இது நீண்ட நாட்களாக நடைபெற்றுள்ளது. பௌத்த துறவிகளை பாலியல் அடிப்படையில் ஏமாற்றி பாலியல் உறவையும் அவர்களுடன் மேற்கொண்டு அதனூடாக பண மோசடியை இந்த பெண் செய்து வந்துள்ளார். இவ்வாறு பௌத்த துறவிகளுடன் பாலியல் உறவில் இருந்த இந்த பெண் அதனை வீடியோ பதிவுகள் செய்து இதனை வைத்து அந்த பௌத்த துறவிகளை மிரட்டி வந்துள்ளார். இதன் அடிப்படையில் கடந்த வருடம் பேங்காக்கிலே ஒரு மடத்தின் தலைமை துறவி அந்த பதவியிலிருந்து தனது பதவியை துறந்திருந்தார். இது மிக பெரும் சர்ச்சைகளை ஏற்படுத்தி இருந்தது. இவ்வாறு இது தொடர் கதையாகவே காணப்பட்டது. இந்த பௌத்த துறவிகள் துறவரத்தை துறக்கின்றனர் என்ற கேள்வியும் எழும்பியிருந்தது. தொடர்ச்சியாக இது தாய்லாந்திலே இடம்பெற்று வந்தது. இதன் அடிப்படையிலே விசாரணைகளும் நடைபெற்றதற்கு அமைய இந்த பெண் தொடர்பான தகவல்களும் இந்த திடுக்கிடும் தகவல்களும் வெளியாகி இருந்தது. அதன் பின்னர் இந்த குறிப்பிட்ட பெண்ணின் வீட்டிலே சோதனையிட்ட பொழுது எண்பதாயிரத்திற்கும் அதிகமான புகைப்படங்கள், வீடியோ பதிவுகள் காணப்பட்டுள்ளது. இவை அனைத்தும் பௌத்த துறவிகளுடன் பாலியல் தொடர்பிலே இருந்த காட்சிகளாகவே காணப்பட்டுள்ளது. இவ்வாறானவற்றை பயன்படுத்தியே குறிப்பிட்ட பெண் பௌத்த துறவிகளை மிரட்டி வந்துள்ளார். சாதாரணமாக கிடையாது. ஒவ்வொரு துறவிகளிடம் இருந்தும் கோடிக்கணக்கான பணங்களை பெற்றுள்ளார். இவ்வாறு நூற்றி இரண்டு கோடிகளை இதுவரைக்கும் குறிப்பிட்ட முப்பது வயதுகளை உடைய பெண் பெற்றுள்ளதாக கூறப்படுகின்றது. பௌத்த மதத்தை பொறுத்த மட்டிலே துறவிகள் குடும்ப வாழ்க்கையை துறந்து துறவரம் வாழ்வது வழமை. இவ்வாறே தாய்லாந்திலும் இந்த துறவிகள் துறவரம் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அவர்களின் ஆசைகளை தூண்டி இவ்வாறு பாலியல் தொடர்பை ஏற்படுத்தி குறிப்பிட்ட பெண் பண மோசடியிலே ஈடுபட்டு வந்துள்ளார். மிஸ் கோல்ஃப் என்று அழைக்கப்படும் விலாவன் என்ற முப்பது வயதுகளுடைய பெண்ணே இந்த செயற்பாட்டில் ஈடுபட்டு வந்துள்ளார். பௌத்த துறவிகளின் புகைப்படங்கள், வீடியோ காட்சிகளை வெளியிடுவேன் என மிரட்டியே இவ்வாறு பணங்கள் பெறப்பட்டுள்ளது. அதிலும் மிக முக்கியமாக விகாரைகளுக்கு மக்கள் வழங்கும் பணத்தினையுமே இவ்வாறு குறிப்பிட்ட துறவிகள் வழங்கியுள்ளனர். இவ்வாறு ஒன்பது துறவிகள் இதுவரைக்கும் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளனர். இவ்வாறு ஒன்பதுக்கும் அதிகமானவர்கள் இந்த பெண்ணின் ஊடாக ஏமாற்றப்பட்டுள்ளதாக கூறப்படும் நிலையில் விசாரணைகளும் தொடர்கின்றது. எனவே இந்த பெண் எவ்வளவு காலமாக குறிப்பிட்ட துறவிகளை ஏமாற்றி வந்துள்ளார் என்பது தொடர்பாகவும் விசாரணைகள் நடைபெறுவதாக கூறப்படுகின்றது. எனவே இந்த சம்பவம் தாய்லாந்து மாத்திரமன்றி உலகம் பூராகவும் அதிலும் பௌத்த துறவிகள் மத்தியிலே மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை News Chat Live YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.